திருச்சி அருகே கனமழை காரணமாக நாற்பது வருடமாக குடியிருந்த வீடு இடிந்து விழுந்தது. அமைச்சர் நேரில் பார்வையிட்டு ஆறுதல் கூறி நிவாரணத் தொகை வழங்கினார். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருச்சி மாநகராட்சி நாற்பத்தி ஐந்தாவது வார்டு மேலக்கல்கண்டார் கோட்டை மாரியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் விஜயா. இவரது மகன் கணேசன். இவர் அப்பகுதியில் கூலி வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த ஒரு வாரமாக பெய்த கனமழையால் சுமார் நாற்பது வருடங்களுக்கு முன்பு மண் சுவரினால் கட்டப்பட்ட அவர்கள் தங்கியிருந்த ஓட்டு வீடானது இடிந்து விழுந்தது. வீடு இடிந்து விழுந்ததில் குடியிருக்க இடம் இன்றி அவதிப்பட்டு வந்தனர். இந்த தகவலை அறிந்த சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேரில் சென்று அவர்களுக்கு ஆறுதல் கூறி இடிந்த வீட்டை பார்வையிட்டு நிவாரணத் தொகை வழங்கி அதிகாரிகளிடம் உடனடியாக அவர்களுக்கு வீடு கட்டுவதற்கான தேவையான பணிகளை செய்யுமாறு அறிவுறுத்தினார். இந்நிகழ்வில் மாநகர செயலாளர் மண்டல குழு தலைவர் மதிவாணன், பகுதி கழக செயலாளர் தர்மராஜ், மாமன்ற உறுப்பினர் சீதா லட்சுமி, வட்டக்கழக செயலாளர் தமிழ்மணி மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் உடனிருந்தனர்.